கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று அவரிடத்தில் தனித்து கேட்டார்கள். தேவஜனமே, தோல்வியின் காரணத்தை ஆராய்ந்து பார்த்து அதை சீர்திருத்திக் கொள்வது ஆன்மீக வாழ்க்கையை மேம்பட செய்யும். சீஷர்களிடமிருந்து மூன்று காரியங்களை நாம் அறிகிறோம். முதலாவது, தங்கள் குறையை, தோல்வியை ஒப்புக்கொள்கிறார்கள். இரண்டாவது, தோல்விக்கு தாங்களே ஒரு சாக்கு போக்கை உண்டாக்கி கொள்ளாமல் இயேசுவிடம் வருகிறார்கள். மூன்றாவது, தனியே மனம் விட்டு கிறிஸ்துவிடம் பேசி தோல்வியை மாற்றும் வழியை கண்டுபிடிக்கிறார்கள். தேவ ஜனமே, ஒரு புத்தகத்தில் வாசிச்ச சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சமீபத்தில் அட்டகாசமாய் தலைவிரித்து ஆடிய அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு பெண்ணை ஆலயத்திற்கு கொண்டு வந்தார்கள். அந்த அசுத்த ஆவியை துரத்தும்படி ஆலய மூப்பர் ஒருவர் முன் வந்தார். அவரை பார்த்ததும் அந்த அசுத்த ஆவி, நீ மூக்கு பொடி போடுகிறாய், அசுத்தமான ரகசிய பாவங்களில் கிடக்கிறாய், என்னை துரத்த வருவதற்கு உனக்கு என்ன தைரியம் என்றது. அடுத்த மூப்பர் வந்தார். அசுத்த ஆவி சொன்னது, நீ உன் அலுவலகத்தில் திருடிய பொருட்களை உன் வீட்டு பெட்டியில் மறைத்து வைத்திருக்கிறாயே, அதை கொண்டு போய் முதலில் திருப்பி கொடு என்றது. வாய் பேசாமல் போய்விட்டார். தேவ ஜனமே, இயேசு சொன்னார், ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்திலும் புறப்பட்டு போகாது என்றார். ஜெபத்திலிருந்து குறைகளை, குற்றங்களை, பாவங்களை அறிக்கையிடுங்கள். உபவாசத்திலிருந்து தேவ பலத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அப்பொழுது வெற்றி பெறுவீர்கள். தேவ ஜனமே, அசுத்த ஆவியை துரத்துவதற்கு மாத்திரம் அல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த காரியங்கள் எல்லாம் ஏன் முடியவில்லை ஆண்டவர், ஏன் இதை என்னால் செய்ய முடியவில்லை, ஏன் எனக்கு இந்த காரியம் கைகூடி வரவில்லை என்று எந்தெந்த காரியங்களை குறித்து நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் எல்லாம் ஜெபத்தை கையில் எடுங்கள், உபவாசத்தை கையில் எடுங்கள். உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபத்தில் அமர்ந்து உபவாசித்து ஆண்டவருடைய பாதத்தை உறுதியாய் பிடித்து பாருங்கள். அவர் உங்களுக்கு வெற்றி கொடுப்பது நிச்சயம். முடியாத காரியத்தை முடிய வைப்பது நிச்சயம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த காரியங்கள் முடியவில்லை ஆண்டவரே, இதை முடித்து தாரும், ஏன் இதை என்னால் செய்ய முடியவில்லை, எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன் ஏன் என்ற கேள்வியோடு இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு ஜெபமும் உபவாசமும் தான் ஒரே வழி என்று அறிந்து கொண்டு அந்த ஒரு வழியை பிடித்துக் கொள்ளுங்கள். முடியாதது முடிவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.